ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வெள்ளருக்கம் பூ பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப விசேஷமான பூன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த எருக்கஞ்செடி வந்து தேவ மூலிகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பூவை பறித்து நாம் விநாயகருக்கு மாலையாக தொடுத்து போட்டு வர்றது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. சதுர்த்தி சமயத்தில், சங்கடகர சதுர்த்தி சமயத்தில் இந்த பூவை பறித்து விநாயகருக்கு மாலையாக போட்டு வர்றப்ப சங்கடம்லாம் தீரும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த மாலையை தொடுக்கணும். ரொம்ப விசேஷமான இந்த மாலையை நம்ம விநாயகருக்கு சாத்தி சதுர்த்தியில் எப்போவுமே எந்த விசேஷமான நாட்களுமே விநாயகருக்கு நாம் இந்த மாலையை தொடுத்து போடுறது வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இந்த செடியிலேருந்து வேரில் விநாயகரும் செஞ்சு வெள்ளருக்கு விநாயகர்னு சொல்லி இதையும் விநாயகரை வீட்டில் வச்சு வழிபடுறதும் ரொம்ப விசேஷம். இங்கே பாருங்கள், இந்த பூ இப்படி தான் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். நீல கலர் பூவை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருந்துருக்கலாம். இது தேவ மூலிகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சூரிய பகவானுக்கும் இந்த பூ உரிய பூ உகந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்கடங்கள்லாம் தீர்றதுக்காக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த பூவை மாலையாக தொடுத்து போட்டு வர்றப்ப அவங்களுக்கு சங்கடமும் தீரும், குடும்பத்தில் சுபிட்சமும் நிலைக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்ச பூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், வெள்ளையருக்கு பிள்ளையார் இப்படி தான் இருப்பார். இங்கே பாருங்கள், இதுதான் வெள்ளையருக்கு விநாயகர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீட்டில் வச்சு தொடர்ந்து பூஜை செஞ்சுட்டு வரலாம். ரொம்ப விசேஷமான இந்த செடி வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னாலும் விஷத்தன்மை உடையது. நாம் இதிலிருந்து பூ பறித்தாலும் இலை எது பறித்தாலுமே கையை நல்லா வாஷ் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. இந்த பூ வந்து விநாயகருக்கு உகந்தது, சூரிய பகவானுக்கு உகந்தது, சிவபெருமானுக்கு உகந்தது, மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து நாம் வழிபட்டுட்டு வர்றப்ப சங்கடங்கள்லாம் தீர்ந்து நல்லது நடக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சி செல்வ செழிப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விநாயகரை வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப விசேஷமானது. இந்த செடி வந்து எப்போவுமே வந்து நல்ல நீர்நிலை நிறைஞ்ச இடத்துல இருந்துகிட்ருக்கும். ஆனால் ஊதா கலரை விட இதுதான் ரொம்ப நல்லது. இதுதான் விநாயகருக்கு உகந்தது. இதை தான் நாம் விநாயகர் வழிபாட்டுக்காக பயன்படுத்தணும். மாலையாக தொடுத்து போட்டு வரலாம், அந்த மாதிரியும் செஞ்சுட்டு வரலாம். அல்லது உதிரி பூவை கூட நாம் அர்ச்சனைக்காக கொடுக்குறப்ப அதுவுமே நல்ல விசேஷமானது தான். இது விநாயகருக்கு உகந்த பூ.